இன்றைய வேளாண் ஆலோசனை நேரத்தில் தஞ்சாவூர், திருவாரூர், திருச்சி, பெரம்பலூர், கரூர், அரியலூர், நாகப்பட்டினம் ஆகிய மாவட்ட விவசாயிகளுக்கான வேளாண் ஆலோசனை. உழவர் பெருமக்கள் அனைவரும் தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் பரிந்துரைக்கப்பட்ட வேளாண் சார்ந்த செயலிகளை பதிவிறக்கம் செய்து பயன்படுத்துமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். அறுவடை செய்த நெல் விதைகளை தற்போது நிலவும் வறண்ட வானிலையை பயன்படுத்தி நன்கு காய வைத்து ஈரத்தன்மை பதிமூன்று சதவீதத்திற்கு கீழ் இருக்குமாறு சேமித்து வைத்து பூச்சிகள் இல்லாமல் பாதுகாக்கவும். பின் தாளடி பருவத்தில் விதைத்த நெல் வயல்களில் நெற்பழம் நோயை கட்டுப்படுத்த ஒரு ஏக்கருக்கு கதிர் வரும் தருணம் மற்றும் பால் பிடிக்கும் தருணத்தில் புரபிகோனசோல் டில்ட் இருநூறு மில்லி அல்லது காப்பர் ஹைட்ராக்சைடு ஐநூறு கிராம் கலந்து தெளிக்கவும். உகந்த வானிலையை பயன்படுத்தி உளுந்து விதைகளை கார்பன்டசிம் இரண்டு கிராம் என்ற அளவில் விதை நேர்த்தி செய்து விதைக்கவும். கால்நடைகளை ஒட்டுண்ணி தாக்கத்தில் இருந்து பாதுகாக்க குளம், குட்டை, நீர் தேங்கிய பகுதிகளில் மேய்ச்சலுக்கு விடுவதை தவிர்க்கவும்.